Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாம் செய்ய போகிறது நம்மளோட உடம்புக்கு பயனுள்ளதாக ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இது சாப்பாடுன்னு சொல்லல, ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கி நான் பூண்டு பொடி தான் செய்ய போகிறேன். இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கு பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 15-20 பூண்டு, அதோட கடலை பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், செத்தல் மிளகாய் ஒரு 6-7 அப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பூண்டு பொடி உண்மையாகவே நம்மளோட உடம்புக்கு பயனுள்ளதுன்ற வடிவாக தான் இதை நான் செய்ய ட்ரை பண்ணுறேன். முதலாவதாக நாம் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அதில் உளுத்தம்பருப்பை வறுத்தெடுப்போம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாகும் வரைக்கும் நாம் வறுத்து அதை நாம் இறக்கி எடுப்போம். அதே மாதிரி வடைப்பருப்பையும் நாம் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தெடுப்போம். நீங்கள் விரும்புனா, நான் இதை நார்மல் வெஜிடபிள் ஆயிலான்னு நான் இதை வறுத்து கொண்டிருக்கிறேன். விரும்புனா நல்லெண்ணெய் விட்டும் நீங்கள் வறுத்தெடுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வறுத்தெடுத்த பிறகு அதே எண்ணெயில், உங்களுக்கு கணக்கு எண்ணெய் பிடிக்காது, கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் விட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி செத்தல் மிளகாவையும் நாம் வறுத்தெடுப்போம். இப்போ அடுத்ததாக அதே எண்ணெயில் வெள்ளைப்பூண்டுகளை நான் வறுத்தெடுக்க போகிறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் இதை 2-3 தடவையாக இதை தட்டி போட்டு, உரலில் போட்டு தட்டி போட்டும் வறுத்தெடுக்கலாம். நான் அப்படியே முழுசாகவே வறுத்தெடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் மாதிரி அதை சுட்ட மாதிரி வரக்குள்ளே வெள்ளைப்பூடை வறுத்தெடுத்திருக்கிறேன். மற்ற சாமான்களையும் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ நாம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டாக இந்த பருப்பு வகைகளையும் செத்தல் மிளகாயையும் போட்டு நாம் நல்லா நறுவல் துருவலாக நல்லா அரைச்செடுப்போம். இது நல்லா ஃபைனான ஒரு பவுடராக வராது, ஒரு நறுவல் துருவலாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்குன்னு சொல்லி தெரியும். அதோடு நாம் வறுத்து வச்சிருக்கிற வெள்ளைப்பூடையும் போட்டு அதோட ஒரு கொஞ்சமாக உப்பையும் போட்டு நாம் அதை வறுத்து அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, அரைச்ச பிறகு கொரகரண்ட அந்த சாதுவான அந்த கொரகரத்தன்மையிலான் இப்போ வந்திருக்குது பாருங்க இந்த பூண்டு பொடி. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் இதை வலிச்சு எடுத்துட்டு அது அந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்கும், அதையும் உடைச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இதில் தோலோடு தான் நான் வெள்ளை பூண்டு போட்டேன் நான். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதை நாம் சுடு சுடு சாதத்துலேயோ இல்லாட்டி இட்லியோடையோ இல்லாட்டி தோசையோடையோ சாப்பிடலாம். இந்தியாவில் எல்லாம் இதை இதில் நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நாம் ஸ்ரீலங்காவில் கூட அந்த நெய் இதில் பாவிக்கிறவங்க தான். ஆனால் நம்ம குறைவாக பாவிக்கிறன்ற வடிவாக உங்களுக்கு விருப்பமானபடி இதை சாப்பிடலாம். ஓகே, நம்மளோட சிம்பிளான பூண்டு பொடி ரெடி ஆயிட்டு.
ஓகே, இன்றைய நாளுக்குரிய எந்த ஆர்டர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரௌனீஸும் லட்டும் தான் இன்றைய ஆர்டர்ஸ் வந்திருக்குது. நான் அதையும் செய்து முடிச்சிட்டு இன்றைய நாள் எனக்கு இப்படி போச்சுது. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போமா? Okay, bye.